அந்த குளத்துல இருந்த ஐம்பது தவளைகளும் தங்களுக்கு ஒரு நல்ல தலைவன் வேணும்னு கடவுள்கிட்ட கேட்கலான்னு புறப்பட்டாங்க. அங்கே இருந்த மூத்த தவளை ஒன்று, நமக்குள்ள ஒருத்தனை தலைவனாக தேர்ந்தெடுப்போம், அவனுக்கு தான் நம்முடைய கஷ்டமும் துன்பமும் தெரியும், நமக்கு நல்ல தலைவனாக இருப்பான் அப்படின்னு ஆலோசனை சொல்லிச்சு. போ பெருசு, உனக்கு நாட்டு நடப்பு ஒன்றுமே தெரியாது போ என்று கூறியபடி கடவுள்கிட்ட போய் கேட்டாங்க. கடவுளும் ஓகே சொல்லி ஒரு பெரிய விலாங்குமனை அனுப்புனார். அது ரொம்ப நீளமாக இருந்ததுங்க. அது ரொம்ப எளிமையாகவும் சாதுவாகவும் இருந்ததுனால இந்த தவளைகளுக்கெல்லாம் பிடிக்கல. மீண்டும் தவளைகள் கடவுள்கிட்ட போய் எங்களுக்கு தட்டப்பட்டலான வேறு ஒரு தலைவனை கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. கடவுளுக்கு ரொம்ப வருத்தமாகி போச்சு. சரின்னு ஒரு நாரையை அனுப்புனார். நாரை குளக்கரையிலேயே நிற்கும், படபடன்னு சிறகடிச்சு பறக்கும், மறுபடியும் வந்து கரையிலேயே நிற்கும். பரவாயில்லையே, நாரை நம்ம பாதுகாக்கிறதுக்காக கரையிலேயே நிற்குது அப்படின்னு தவளைகளெல்லாம் சந்தோஷப்பட்டாங்கங்க. பத்து நாள் தாங்க ஆச்சு, முப்பது தவளைகளை காணோம். என்னன்னு பார்த்தா தினமும் நாரை மூணு மூணு தவளைகளை கொத்தி வேற இடத்துக்கு கொண்டு போய் கொன்று தின்றுக்குங்க. ஐயையோ, நம்மளையும் தூக்கிட்டு போய் கொன்றுமே, நம்ம உயிருக்கே ஆபத்து தான் பயந்து போன தவளைகளெல்லாம் மீண்டும் கடவுள்கிட்ட போய் அழுதுகிட்டே முறையிட்டாங்கங்க. அப்போ தான் கடவுள் சொன்னார், உங்கள் முதியோருடைய ஆலோசனையை புத்திமதியை கேட்டு உங்களுக்குள்ள ஒருத்தனை தலைவனாக்கி இருந்தா இப்போ முப்பது பேரை நீங்கள் இழந்திருக்க மாட்டீங்கல்ல, போங்க போங்க போய் இனிமேலாவது புத்தியாக நடந்துக்குங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணி அனுப்பிட்டாருங்க. நாரையையும் தூக்கிட்டார். தவளைகள் சந்தோஷமாக மூத்த தவளையையே தங்கள் தலைவனாக ஏற்றுக்கிட்டாங்க. ஒன்று ராஜாக்கள் பன்னிரெண்டு பதிமூணு, முதியோர் சொன்ன ஆலோசனையை புத்திமதியை தள்ளாதே அப்படின்னு அட்வைஸ் பண்ணுதுங்க. ஸோ குடும்பத்தில் உள்ள முதியவங்க பெரியவங்க சொல்லும் புத்திமதியை கேட்டு நடக்கணுங்க, இல்லைன்னா ஆபத்து தான் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.